வணக்கம் வாழ்க வளமுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு இந்த கும்ப ராசிக்கு ரெண்டாயிரத்தி சனி பகவானது என்னென்ன பலன்களை தரப்போகிறார் இப்போ உங்கள் ராசியிலேயே சனீஸ்வர பகவான் இருந்துகிட்டு இருக்காரு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்கள் ராசியிலிருந்து ஜென்ம சனியாக இருந்தவர் மாறுகிறார் ஜென்ம சனியாக இருந்தவர் மாறுகிறார் அப்போ என்ன ஆகுது அடுத்த தினது பாதசனி சரி இந்த பாதசனியானது சனி பகவான் என்ன செய்வார் நிறைய பேர் சொல்லுவாங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அவருடைய ஆட்சி வீடு எந்த பாதகத்தையும் மாட்டார்னு ஒரு விஷயத்தை புரியும் அவர் நீதிமான் மற்ற ராசியில் இருக்கும் பொழுது கூட அவர் பரிகாரத்தை காட்டுவார் போனால் போதுன்னு ஆனால் தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கும்போது நீதி நேர்மை உடையவர் வச்சு செஞ்சிடுவார் அப்போ நீங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க உங்களுடைய வேலையில சிறு இடர்பாடுகள் சிறிய மிஸ்டேக் இருந்தாலும் உங்கள் குடும்பஸ்தானத்தில் மிஸ்டேக் இருந்தாலும் சரி எது செய்தாலும் தவறுகளை உடனடியாக சுட்டி காட்டி விடுவது யாருக்குன்னா மகரம் கும்பத்துக்கு தான் அதனால் கவனமாக யார் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் இருக்கணும் சரி இப்போ பாத உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி வராரு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் மீற வர்றது ரொம்ப சிறப்பு அஞ்சு பதினொன்றாம் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கு இப்போ பாதசனி வருதே ஐயோ பயப்பட வேண்டாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே தாண்டிடுவீங்க அதுக்கப்புறம் குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது உச்சமடையக்கூடிய கடகராசிக்கு வரார் ப அதுவும் வந்து ஒரு விதத்தில் பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ணும் உங்களுடைய சின்ன தவறுகள் கூட பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுத்து விடும் இப்போ என்ன சொல்கிறேன் நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே பணம் வச்சுருந்தீங்க இல்லை செல்வம் வச்சுருந்தீங்க வீடு கட்டணுன்னு முயற்சி பண்ணிக்கலாம் சுப விரயம் பண்ணிவிடுங்க சுப விரயம் பண்ணிவிடுங்க குடும்பத்திற்காக சுப விரயங்கள் செய்யுங்க பிள்ளை கல்யாண வயசில் பிள்ளை இருக்குது நல்ல கல் திருமணத்துக்குரிய வாய்ப்பு கொடுத்துருங்க பையனுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியமோ இல்லைன்னா நீங்கள் வீடு கட்டணுமா சுப விரயம் பண்ணுங்கள் இல்லையா உங்கள் மனைவிக்கு தேவையான நகைகளை அப்போ உங்களுடைய பணத்தை வந்து என்ன பண்ணுங்க குடும்பத்தினுடைய சுப செலவுக்கு பயன்படுத்துவது நல்லது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நல்ல பலன்களை தான் தருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மிக அற்புதமான பழங்களை நிச்சயமாக தருவார் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து மிக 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 கவனம் செலுத்தணும் தேவையில்லாத உங்களுடைய கடமையை செய்யுங்க காதல் வேணும்னா இல்லைன்ல காதலை ஏற்கனவே காதல் வச்சுக்கிட்டு இருக்கிறப்பவர்களும் சரி காதலத்தை முடித்தவர்களும் சரி திருமணத்திற்காக இயங்குபவர்களும் சரி நல்ல தான் உங்களுடைய கடமையை செய்யுங்கன்னா என்ன வேலை பார்க்கணும் பாருங்க வேலை கிடைக்காம இருக்கிறவங்க வேலை கிடைக்கும் அதை பயன்படுத்திக்கோங்க தொழில் தொடங்கணும் தொடங்குங்க அதில் கற்றுக்கிட்டு தொடங்குங்க பணத்தை ஒருவரை நம்பி ஆன்லைன் வர்த்தகம் பண்ணும் பொழுதோ தேவையில்லாத முன்பின் தெரியாத நபர்களிடம் கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணுவது நிச்சயமாக ஆபத்தை தரும் அதே போல் வந்து இந்த லாட்டிசிட்டி இதெல்லாம் நம்ம வேண்டாம் இந்த பாத சனியில் ரொம்ப இழப்பும் தரும் ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு ரொம்ப கவனம் தேவை ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு முகநுள்ள கருத்துக்களை வெளியிடும் பொழுது மிக கவனமாக தேவை உங்களை பொறுத்தவரைக்கும் பிரச்சனைன்னு வந்தாலும் ரெண்டாக வரும் நல்ல விஷயமாக இருந்தாலும் ரெண்டாக வரும் முதல் எதை முடிக்கணுமோ அதை பாருங்கள் மொதல் எந்த பிரச்சனையை முடிக்கணுமோ அதை பாருங்கள் மொதல் எந்த நல்ல விஷயம் எதற்கு முக்கியத்துவமோ அதை பாருங்கள் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் குடும்ப உறுப்பினர்களிடம் வந்த பாசம் அன்பு அதிகமாக கொடுங்க இதுதான் பரிகாரமே குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் வராரு உங்களோட ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தோன்னா குரு வருகிறார் குரு வந்து அற்புதமான பலன் புத்திர காரகன் இல்லையா அப்போ இங்கே பரிகாரம் என்னது உங்களோட குடும்ப உறுப்பினர்களும் உங்களோட பிள்ளைகள் மனைவி மக்கள் பெற்றவங்களுக்கு உங்களோட கடமையை செய்யுங்க உங்கள் கடமையிலிருந்து தவற வேண்டாம் வேலையாக கரெக்டாக போங்க நீதி நேர்மையிடும் அதே போல் வந்து இந்த லஞ்சம் இந்த அரசு அதிகாரிகளும் சரி கை ஊட்டல் இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் கை ஊட்டல் இதெல்லாம் என்னன்னா நூறு சதவீதம் மாட்டியும் விட்டுருவார் வேடிக்கையும் பார்த்துடுவார் காப்பாற்றுவார் நிச்சயமாக காப்பாற்ற மாட்டார் கும்ப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பணியில் மிக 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 ஒன்றுக்கு ஆயிரம் தடவை கவனமாக இருக்கணும் புரியுதுங்களா அரசு அதிகாரிகளும் சரி தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுபவர்கள் பார்த்தீங்கன்னா கை ஊட்டல் இதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக காட்டி கொடுத்துருவார் அது எப்படி காட்டி கொடுப்பார்னா தெல்ல தெளிவாக உலகம் மாதிரியே காட்டி கொடுத்துருவார் காப்பாற்றவும் நாதி இருக்காது பேர் கெட்ட பேராகவும் ஆயிடும் அதனால் அவர்கள் மிக கவனமாக இருக்கணும் சுப காரியங்களுக்கு பலம் தரும் திருமணம் பிள்ளைகள் வழியில் திருமணத்திற்குரிய பாக்கியம் உண்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறேன் முப்பது இன்னும் சரியான வேலை அதுக்குரிய அமைப்பை தந்துடும் சுபகாரியங்களுக்கு நல்லா இருக்குது வீடு வாசல் அமையக்கூடிய வீடுக்குரிய பாக்கியம் கிடச்சிடும் ஏற்கனவே கட்டி முடிக்கிச்ச வேலை பாதியிலே நின்னவங்களுக்கு மறுபடியும் தொடர்ந்து பூர்த்தி அடைஞ்சி கிரக பிரவேசம் முடிச்சிடுவீங்க அதே போல் மண் ம மண் பார்த்திங்கன்னா ம மனை வாங்குவதுக்கும் நிலம் வாங்குவதற்கு கைகூடும் நிலம் வந்து விவசாயம் செழிக்கக்கூடியது விவசாயத்தில் வந்து லா நஷ்டம் தராது உழைப்புக்கள் அதிகமாக செலுத்த வேண்டியதாக இருக்கும் இயற்கை விவசாயத்துக்கு மேலே அதிகம் நாட்டம் செலுத்திருக்குங்க அதே போல் சிறுதானிய உணவு மேலே இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சிறுதானிய இந்த காலகட்டத்தில் சிறுதானியத்துக்கு மேலே ரொம்ப அஃபெக்ஷன் வச்சுருப்பாங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க பார்த்திங்கன்னா தேனை இந்த மாதிரியான சிறுதானியத்தை மேலே ரொம்ப சாப்பிட்றதுக்குரிய விருப்பப்படுவாங்க அது நல்ல விஷயமாக தான் இருக்கும் பயப்பட வேண்டாம் உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குது மருத்துவம் பார்த்திங்கன்னா பலனை தரும் சுபகாரியங்களுக்கு பலனை தரும் ஆக மொத்தத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரைக்கும் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்குமே இவர்களுக்கு நல்லா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சுபம் கூடிய கூடிய கவனமாக இருக்கும் ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே வரைக்கும் அற்புதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதனால் உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்தா போதும் தேவையில்லாத விஷயங்கள் கைவூட்டல் இந்த மாதிரிலாம் வச்சுக்க வேண்டாம் ஆக மொத்தத்தில் கவனமாக இருக்கணும் அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ள கொடுத்து விட்டுக்டுத்து தவிர வேற வழியே கிடையாது தேவையில்ல சின்ன விஷயம் ஈறு பேன் பிரிச்சல் ஆகிடும் பெரிச்சாலும் பெருமாளான பூதகரமான சி ஒரு ஒன்றும் இல்லாத விஷயம் பெரிய அளவில் பூதகரமாகிடும் மூன்றாவது நபர்கள் தலையீடு இருந்தால் அசிங்கம் அவமானம் தந்துருங்க குடும்ப பிரிவை கூட தந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை அதனால நூறு சதவீதம் யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போனாலே போதும் பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கவனம் தேவை படிப்புலாம் கொஞ்சம் கவனம் தேவை கொஞ்சம் அரவணைச்சு போங்க அன்பா போங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கவனத்துடன் கூடிய நல்ல பலன்களை தந்துவிடும் அது ஒன்றுக்கு ஆயிரம் முறை கவனமான ஊர்களுக்கு தான் இவர்களுக்கு அதே போல் கடன் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை வரக்கூடிய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு குடும்பத்தை பார்த்துக்குவாங்க உத்தியோகக்காரர்களுக்கு வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து நான் அந்த வேலை மாறுறேன் இந்த வேலை மாறுறேன்னா இருக்கிற வேலையை பாருங்கள் தொழில் நடத்துகிறீங்கன்னா இருக்கிற தொழிலை பாருங்கள் புதுசாக எந்த தொழிலும் முதலீடு போட வேண்டாம் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுல கொஞ்சம் கவனம் தேவை ஆன்லைன் வருத்துகிறது கவனம் தேவை அதே போல் வந்து அரசியல் பிரமுகர்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம் அரசியல் பிரமுகர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களும் போராட்டங்களும் மிகுந்த நாள் தான் ஆனால் வெற்றியுடன் கூடிய நாளாகும் கும்பராசிக்காரர்களுக்கு அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கு யோகமான காலம் அதே நேரத்தில் கவனமுடையன் காலம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு கூறியது பார்த்தீங்கன்னா அது தான் அசட்டாக இருக்குது அப்படியே சொத்து வாங்கணும் அப்படின்னுச்சின்னா உங்கள்கிட்ட இப்போ இருப்பு வச்சுக்காமல் நகையை வாங்கி போட்டுடலாம் மனைவி பேரில் வாங்கிடலாம் அந்த மாதிரியான சுப விரைவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க கவனச்சிதறல் வேண்டாம் சின்ன விஷயம் தானே நாளைக்கு பார்த்துக்கலான்ற காரணம் வேணாம் எதாக இருந்தாலும் நீங்களாக செய்யுங்கள் உங்கள் கண்ணை எதிர்க்க செய்கிறது மிக அற்புதமான ஒரு பலனாக தாங்க தெரியும் கும்பா ராசிகரங்களுக்கு இந்த ச சனிப்பெயர்ச்சி என்னுடைய இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் அதே நேரத்தில் கவனமுடன் இருக்க வேண்டிய காலம் இது வாழ்க வளமுடன்